ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கருவேப்பிலை செடியை பற்றி எங்கள் ஊரில் பாட்டிமாரெலாம் என்ன சொல்லுதாங்க அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை செடியில் மருத்துவ குணம் இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதை வந்து பாட்டிமாரெலாம் ஒரு சாஸ்திரப்படி ஒன்று சொல்லுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை கன்று வந்து விஞ்சிரும் அப்படின்னு சொல்லுதாங்க. அதுக்கடுத்து யாராவது கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தால், ஒரு கடன் அந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தால் உடனே பாட்டிமாரெலாம் சொல்லுற ஒரு வார்த்தை, ஒரு கருவேப்பிலை கன்றை வீட்டில் நட்டு வச்சு பாரு, அது தழைதான் பாரு, அது தழைஞ்சிச்சின்னா குடும்பம் தழைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்த இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள்ட்டலாம் பாட்டிமார் சொல்லுதாங்க, கருவேப்பிலை வச்சு பாரு, அது தழைஞ்சிருச்சுன்னா குடும்பம் தழையும் அப்படின்னு சொல்லுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையா பொய்யான்னு தெரியலை. ஆனால் பாட்டிமார் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுதாங்க, கருவேப்பிலை தழைஞ்சா குடும்பம் தழையும் அப்படின்னே சொல்லுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்கள் ஊர்லலாம் பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் ஊரில் எல்லா பாட்டிமாரும் கருவேப்பிலை கன்றை பார்த்துட்டாலே அப்படி சொல்லிடுவாங்க, ஒரு கருவேப்பிலை தழைஞ்சு வந்தால் இன்னும் குடும்பம் நல்லா தழைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிடுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.